வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவில் இபிஎஸ்க்கு இன்ப அதிர்ச்சி, தொண்டர்கள் மகிழ்ச்சி, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழகத்தில் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுகவின் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அதிரடி மேல் அதிரடி அதிரடியான அரசியலை அதிமுகவில் கையில் எடுத்து செயல்பாட்டில் இறங்கியிருக்கிறார் என்றே சொல்லப்படுகிறது. அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் எதிர்க்கட்சி அமைதியாகவே ஒரு ஒரு மந்தை நிலைமையில் வந்து பார்த்திங்கன்னா காணப்பட்ட நிலைமையில் திடீரென பரப்புரை, அரசியல் பயணம், அரசியல் தீவிரம், அரசியல் செயல்பாடுகள், தேர்தல் வெற்றிக்கான முயற்சிகள் என அடுத்தடுத்து அதிமுக செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்றே அனைத்து விதமான அரசியல் வட்டாரத்திலும் பேசப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது அதிமுகவில் அதாவது விருப்ப மனு கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து எடப்பாடி கொண்டு வந்தார். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது மனுக்கள் இபிஎஸ் தங்களது தொகுதியில் போட்டியிட வேண்டும் என வழங்கப்பட்டுள்ளது. அவருக்கு இன்ப அதிர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துள்ளதாம். மேலும் முதல் நாளில் மட்டுமே ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழு விருப்ப மனுக்கள் பெறப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் தலைமை தெரிவித்துள்ளது. அதிமுகவில் உட்கட்சி பூசல் நிலவி வருவதாக கூறப்படும் நிலையில் இபிஎஸ்க்கான இந்த வரவேற்பு அரசியல் களத்தில் மீண்டும் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. மேலும் இந்த ஒரு கருத்தை குறித்து பொதுமக்கள் நீங்கள் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். மேலும் ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வந்து என்னதான் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி எப்படி எப்படியோ முதல்வர் பதவியை அவர் பெற்றிருந்தாலும் கூட அவருடைய ஆட்சி சிறப்பாக தான் இருந்திருக்கிறது என்று பொதுமக்களும் சரி அதிமுகவின் தொண்டர்களும் ரத்தத்தின் ரத்தமான இருக்கக்கூடிய தொண்டர்களும் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது விவசாயிகளுக்கும் மற்றும் ஏழை எளியோர்களுக்கு ஒரு சில ஒரு நலத்திட்ட உதவிகளை வந்து பார்த்திங்கன்னா பகிர்ந்தளிக்கும் வகையில் அவர்களுக்கு ஏற்றாற்போல் அம்மா, எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற பெரும் ஆளுமைகள் என்ன ஏழை எளிய மக்களுக்கு விவசாயிகளுக்கு செய்தார்களோ அதே நலத்திட்டத்தை அதிமுகவில் யார் இருந்தாலும் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு சில நலத்திட்டங்களை செய்தார் என்றும், அதனால்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு என்று ஒரு தனித்த ஒரு ஆதரவு என்பது தமிழகத்தில் எப்பொழுதும் உள்ளது என்று அரசியல் நிபுணர்களும் அரசியல் கருத்தாளர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் மக்களின் கருத்து என்னவாக இருக்கிறது என்றால், ஸ்டாலினுக்கு எவ்வளவோ எடப்பாடி மேல் என்ற மாதிரிதான் கருத்துக்களை ஆங்காங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் சொல்கிறார்கள். ஆனால் பெரும் விதத்தில் அதிமுகவும் திமுகவும் என்ற பெரும் கட்சிகளுக்கு போட்டியே எந்த ஒரு கட்சியும் இல்லாமல் இருந்த சூழலில் தற்போது புதிய வரவு விஜய் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஸோ இதனால் சிக்கல்கள் இருந்தாலும் கூட அதிமுக தவிர்க்க முடியாத ஒரு இடத்தில் இருப்பது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அதனால் இபிஎஸ் அவர்கள் அவர் தொகுதியில் போட்டியிடணும் என்று மக்கள்கள் சொல்கிறாங்கன்னா, ஸோ அந்த அளவிற்கு அவருக்கான ஆதரவு என்பது இன்னும் இருக்கிறது என்பதனை பூர்த்தி செய்யும் விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.